உண்மையில் பார்த்தீங்கன்னா இந்த stray dogs அப்படின்றது ஒரு பெரிய மெனான்ஸ், அது ஒரு பெரிய தொல்லை தான். அந்த தெருநாய்களால் வந்து பெரிதும் பாதிக்கப்படுவது பெண்கள், குழந்தைகள், வயதானவர்கள், இன்னும் சொல்லப்போனால் என்னை போல் நாயை பார்த்து பயப்படுறவங்க. எனக்கெல்லாம் நாய்னா ரொம்ப பயம். நாய் மட்டும் இல்லை, எல்லா பெட் அனிமல்ஸுமே எனக்கு பயம்னு வச்சிங்களேன். இப்படிப்பட்ட எல்லோருக்குமே அது ஒரு பெரிய பாதிப்பை தான் கொடுத்துக்கிட்டு இருக்குது. இதை வந்து ஒரு கணக்கெடுத்து உச்சநீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்கன்னா, டெல்லியில் இருக்கக்கூடிய எல்லா ஸ்ட்ரே டாக்ஸையும் முதல்ல பிடிங்க, பிடிச்சி கொண்டு போய் எங்கேயாவது தனியாக ஒரு இடத்துல ஒரு என்ன சொல்கிறது, ஒரு தனியாக ஒரு ஸ்ட்ரக்சர் மாதிரி உருவாக்கி அதுக்குள்ளே விட்டுருங்க. அதுலேருந்து அந்த நாய்கள் வெளியே தப்பிச்சு போகாத மாதிரி CCTV கேமரா வைங்க. பிடிச்ச எல்லா நாயும் ஸ்டெர்லைஸ் பண்ணுங்கள். ஸ்டெர்லைஸ் பண்ணுங்கன்னா அந்த அது குட்டி போடும் தன்மையை நீக்குங்க. அது போக இம்யூனைஸ் பண்ணுங்க. அதாவது அந்த நாய்களுக்கு ரேபிஸ் வராமல் இருப்பதற்கான வேக்சின் போடுங்க அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க.